வடக்கு மாகாண சபை முதலமைச்சர் வேட்பாளராக நான் தெரிவு செய்யப்பட்டால் அர்ப்பணிப்புடன் தமிழ் மக்களுக்காக செயற்படுவேன் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாண சபை தேர்தலில் தமிழ் மக்கள் சிந்தித்து பார்க்காமல் தங்களுடைய எதிர்காலத்தை சில்லறை அரசியல்வாதிகளிடம் அடகு வைப்பார்களாக இருந்தால் தமிழ் மக்களுடைய முடிவை ஏற்றுக்கொண்டு அரசியலிலிருந்து வடக்கு மாகாண சபை தேர்தலின் பின்னர் நான் முற்றுமுழுதாக விலகிவிடுவேன். தமிழ் மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். முப்பத்தி ஆறு மாகாண சபை உறுப்பினர்களில் பதினெட்டுக்கும் மேற்பட்ட மாகாண சபை உறுப்பினர்கள் எனது கட்சியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டால் மாத்திரமே மாகாண சபை முதலமைச்சராக தொடர்ந்து தமிழ் மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன். தமிழ் மக்கள் என்னை தேர்வு செய்ய தவறினால் அதன் விளைவுகளை கடந்த பதினைந்து வருடங்கள் போல் தொடர்ந்தும் அனுபவிக்க வேண்டி வரும். அடுத்த நாட்களில் இருந்து வைத்தியராக மறுபடியும் தமிழ் மக்கள் அரசியலிலிருந்து தூரமாக சென்று நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடிவெடுப்பேன். மாகாண சபை தேர்தல் தரும் நல்ல பதிலை தரும் என்ற நம்பிக்கையுடன் நான் இருக்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக வெளியிலிருந்து யாரையும் இறக்குமதி செய்ய மாட்டோம் என அக்கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரையில் எங்களுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய தெளிவான நிலைப்பாடு, கட்சிக்குள்ளே இருந்து தான் யார் நாங்கள் முதலமைச்சரை தெரிவு செய்வோம். எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியிலே இருந்து யாரையும் இறக்குமதியாக செய்ய மாட்டோம். எங்களுடைய கட்சியில் அங்கத்தவராக இருக்கிறவர் தான் கட்சி என்று நடக்க மாட்டோம். யாழ்ப்பாணத்திலேயோ வடக்கு மாகாணத்திலேயோ எங்களோடு இணங்கி செயல்பட்டு கட்சியோடு இருந்தவர்கள், கட்சிக்காக வேலை செய்தவர்கள், உழைத்தவர்கள், அவர்களிலே ஒருவர் தான் முதலமைச்சராக நாங்கள் தெரிவு செய்வோம், நியமிப்போம், முன்வைப்போம். ஆகவே இதில் தெளிவான ஒரு நிலைப்பாடு, கட்சியோடு தொடர்புடைய கட்சியினுடைய பங்களிப்பு செய்த இவராவது ஒருவர் தான் எங்களுடைய முதல் முதலமைச்சராக பொருத்தமானவரை நாங்கள் நிச்சயமாக முன்வைப்போம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் இரண்டு மெகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் கூரையின் மேற்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட இரண்டு மெகசின்களும் வயர்களுமே இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக நூலக வளாகத்தில் திருத்த வேலை நடைபெற்ற போது வியாழக்கிழமை மாலை குறித்த பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நீதிமன்ற அனுமதியின் பிரகாரம் குறித்த பொருட்கள் அங்கிருந்து அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அப்பா, அப்பா, எழும்புங்கப்பா. நான் சொன்னேன் உங்களுக்கு, உங்க ஊரெல்லாம் பார்த்து வாங்க.
எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னேன். சரி.
உங்கள் அப்பாவை எங்களால் காப்பாற்ற முடியலை. அவருக்கு குடிச்சு குடிச்சு அவர்கிட்ட லிவர் ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆயிட்டு. அவரை எத்தனையோ தடவை சொன்னாங்க அதை நிறுத்த சொல்லி, ஆனால் அவர் அதை கேட்கவே இல்லை. இப்போ அவர் எங்களால் காப்பா காப்பாற்ற முடியல.
பரந்து காணப்படுற ஒரு விடயமா இருக்குது. முக்கியமா இலங்கையில அது இளைஞர்களிடையே ஒரு பெரிய பாதிப்பான விடயமாக இருக்குது.
தனிநபரின் சுகாதார சுகாதாரத்திலும் பாரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. வயது வேறுபாடின்றி சிறியவர் முதல் பெரியவர் வரை, பால் வேறுபாடின்றி ஆண்கள் பெண்கள் என இந்த போதைப் பொருள் குறிப்பிடத்தக்க பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. போதைப் பொருள் என்பது சிறிய சிறிய நேரத்தில் ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஒரு ரசாயன பொருளாகும். போதைப் பொருளாக நிக்கோ நிக்கோட்டின், கெஃபின், கொக்கைன், கஞ்சா, அபின் போன்றவற்றை பொதுவாக கருதலாம். இவை மனிதரின் நரம்பு தொகுதியை முக்கியமாக பாதிக்கின்றன. இவை நரம்பு குடும்பத்தின் கட்டமைப்பு சீர்குலைக்கப்பட்டமையே காரணமாகும். ஆரம்ப காலங்களில் குடும்ப குடும்ப குடும்பங்கள் கூட்டு குடும்பங்களாகவே காணப்பட்டன.
அஹ், அம்மா, அப்பா, அஹ், மாமா, மாமி, அஹ், அஹ், தா- தாத்தா, பாட்டி என்பன என்பவர்கள்.
About the school students' uh, behavior, and he said that always we support to this school to become a good citizen. Thank you.
இந்த நிகழ்வுக்கு வருகிறதுனால I warmly welcome S S C and O I C Jaffna. இன்றைக்கு வந்து இலங்கை பூராவும் வந்து போதைப்பொருள் எதிர்ப்புக்கான ஒரு விசேட நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அகில இலங்கை ரீதியாக பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வந்துச்சோம். அந்த வகையில் இன்றைய தினம் எங்களுடைய பாடசாலையிலும் மாணவர்களுக்கிடையே போதைப்பொருள் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாக இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே இன்றைய தினம் பரீட்சை நேரம், குறுகிய நேரப்பகுதிகளில் மாணவர்கள் இந்த பதாகைகளை மிக குறுகிய நேரப்பகுதியில் ஒழுங்குபடுத்தி இன்றைய இந்த தெரு நாடகங்களை எங்களுக்கு காட்சிப்படுத்தி இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இந்த போர்க்கால பகுதிகளில் எங்களுக்கு ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எங்களுக்கு வெளிக்கொண்டு வந்தது வந்து இந்த தெரு நாடகங்கள். பல்வேறு சமூக பிரச்சனைகளை இந்த தெரு நாடகங்களுக்கூடாக சமூகத்தில் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற பெரிய ஒரு வேலை திட்டத்தை போர் நடந்த காலப்பகுதியில் இந்த யாழ்ப்பாண பிரதேசம் செயற்படுத்துகின்றது. அதனூடாக மிக பயனடைந்த ஒரு சமூகமாகவும் மிக நேர்த்தியான ஒரு சமூகமாகவும் வாழ்ந்து வந்திருந்தனர். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு தெரு நாடகத்தினை உங்களுக்கு முன்னால் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு தெரு நாடகத்தினை மாணவர்கள் அரங்கேற்றியிருந்தனர். இதில் இந்த பதினெட்டு வயது குறைஞ்ச மாணவர்களுக்கு இதில் கூறக்கூடிய அட்வைஸ், நீங்கள் jaffna இன்டர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் மற்றைய பாடசாலைகளுக்கு ரோல் மாடலாக இருக்கிற நீங்கள் உங்களை பல்வேறு பாடசாலை மாணவர்களும் உங்களை பின்தொடர்றதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா நீங்கள் அனைத்து துறைகளையும் சாதிக்கின்ற ஒருவர்களாக இருக்கின்றபடியால் உங்களை பின்தொடர பல மாணவர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிற பல தம்பிமார்களும் உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு இருக்கணும், உங்களை பின்தொடர இருக்கணும். ஸோ நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றதுக்கு இவ்வாறான இந்த நாடகங்கள், இவ்வாறான இந்த நிகழ்வுகள் ஊடாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளணுமென்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இலங்கையில் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு செயற்திட்டத்தை இந்த இப்போ இருக்கிற அரசாங்கம் மிக நேர்த்தியாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நபர்கள் இதோட தொடர்பானவர்கள் கைது செய்யப்பட்டு இந்த போதையை இல்லாத ஒழிக்கோணும் என்ற ஒன்று செயற்திட்டத்தில் இந்த நாட்டு அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்றால் பல்வேறு மாணவர்களோட வாழ்க்கை வந்து இந்த கல்வி கற்கிற நேரத்தில் வந்து போதைப் பொருளுக்கு உட்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போன விடயங்களை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். அந்த வகையில் அதற்கு எதிரான இந்த செயற்திட்டம் நாடு முழுவதும் முன்னெடுக்கின்ற ஒரு திட்டம் வந்து மிக வரவேற்கத்தக்க விடயம்.
நிச்சயம் இலங்கை ஒரு போதையற்ற நாடாக மாற்றமடைய வேண்டும். ஒரு ஆரோக்கியமான இளைஞர் சமூகம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அதனூடாக ஒரு அபிவிருத்தியை நோக்கிய ஒரு நாடாக முன்னேற வேண்டும். அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்வில் ஒழுங்கமைத்த எங்களுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், அதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Teachers, students, and who is, reporters who are covering this session. We are very happy to be here to this program under the uh, drugs education program. Today, I, I, I heard about that your principal explained you. Today we started National Anti-Prevent Program, that is uh, um, all government servants, police, army, uh, everybody going to help that, help that because we need to clear the country, save the country, build a, build a uh, drug-free country. We had a successful demonstration with the posters and the uh, drama, to, uh, dramas to spread the message to uh, drug-free society. I thanks college, uh, college and the all participants. I will take this opportunity to thanks on behalf of my S S P and the police. Also, we can work together to save our country, to build a safe country without drugs. Thank you very much. Thank you very much.
யாழ்ப்பாண போலீசாரின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் போதைப் பொருள் தொடர்பான விழிப்புணர்வு இடம்பெற்றது. இதன்போது பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட போலீஸ் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விளக்கம் அளித்தனர்.